வசனம் எழுத்து கூட்டு படிக்கணும்.
Then there was a king came out of the night the third where the month of Sivan.
ah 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 Month of Sivan. அதே ஐயா சிவன். சிவன் என்னையா? உயிர். சிவன் என்றால் ஜீவன். என் Tamil மொழி. கடவுள் என் ஜீவனாயிருக்கிறார். அந்த மாதத்துக்கு பேர் என்னது? சீவன். எழுத்து கொடுங்க, ஸ்பெல் பண்ணுங்க. SIVAN. என்னையா தப்பு? என் Tamil மொழி சிவன் சொல்லுது. என் உயிரை, என்னுடைய ஜீவனை சமஸ்கிருதத்துல ஜீவன் சொல்றான், பைபிள் ஜீவன் எழுதி இருக்கு. என் தகப்பன் அதை சிவன் எழுதி வச்சான், உயிர்னு எழுதி வச்சான். கடவுளுடைய உயிர் எனக்குள்ள இருக்குது. அந்த மாதத்துக்கு சிவன் எழுதுடான்னு எஸ்தர்கிட்ட சொன்னான். அங்கிருந்து அந்த பயக்கிட்ட மொர்தெகாய்ட்ட சொன்னான். அந்த பயிரை என்னுடைய ராஜனுக்கு, என்னுடைய ஆதி பிதாவுக்கு பயந்து அவன் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்தான். அந்த பெயரை சொல்லி அந்த பெயரை எழுதினான். அதனால எஸ்தருங்கிற வசனம் வந்தது. 10வது வசனம் படிங்க.
அந்த கட்டளைகள் அகாஸ்வேரு ராஜாவின் பேரால்
ஆகாசோரி காலத்தில் எழுதப்பட்டு
ராஜாவின் மோதிரத்தினால் முத்திரை போடப்பட்ட பின்
ராஜாவின் முத்திரை மோதிரால் போடப்பட்ட பின்பு
குதிரைகள் மேலும் வேகமான ஒட்டகங்கள் மேலும்
குதிரைகள் மீதும் வேகமான ஒட்டகங்கள் மீதும் கோவேரி கழுதை மேல் எடுத்துக்கொண்டு
கோவேறு கழுதைகள் மேலும் ஏறி போகிற அஞ்சல்கார் மேலாக அனுப்பப்பட்டது.
அனுப்பப்பட்டது.
அவைகளில் அகாஸ்வேரு ராஜாவுடைய எல்லா நாடுகளிலும் ஆதார் மாதம் 12ஆம் மாதம் 13ஆம் தேதியாகிய அந்த ஒரே நாளிலே
அவைகளில் ஆகாசோரி ராஜாவுடைய எல்லா நாடுகளிலும் ஆகார் மாதம் 12ஆம் மாதத்துல 13ஆம் தேதி ஆகிய தேதி 4 கரெக்டா போட்டு பட்டணங்களில்
அந்தந்த யூதர் ஒன்றாய் சேர்ந்து தங்கள் பிராணனை காப்பாற்றவும் தங்களை விரோதிக்கும் சத்துருக்களாகிய
யூதர் ஒன்றாய் சேர்ந்து தங்களை பிராணனை காப்பாற்றவும் எங்க அப்பன் கிட்ட துணை கேட்டு வாங்கிக்கிட்டான்.
தேசத்தாருமான எல்லாரையும்
ஏன் அப்பன் கிட்ட இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருந்த திருவிடத்துல இருந்த என் அப்பன் கிட்ட சுந்தரபாண்டியன் கிட்ட உரிமை பெற்று இந்த எஸ்தருங்கிற புத்தகத்தை எழுதி வாங்கிக்கிட்டான் அப்படின்னு நான் சொல்றேன். நிரூபிச்சு காட்ட இன்னொரு மகாநாடு கொண்டாடுனீங்கன்னா ஆசிரியர் தொடர்ந்தாத.
அந்த பட்டணத்திற்கு யூதர் ஒன்றாய் சேர்ந்து தங்கள் பிராணனை காப்பாற்றவும் தங்களை விரோதிக்கும் சத்துருக்களாகிய ஜனத்தாரும் தேசத்தாருமான எல்லாரையும் அவர்கள் குழந்தைகளையும் ஸ்திரீகளையும் அழித்துக் கொண்டு நிர்மூலமாக்கவும் அவர்கள் உடைமைகளை கொள்ளையிடவும் ராஜா யூதர் கட்டளையிட்டார் என்று எழுதியிருந்தது.
ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ நிர்மூலமாக்கவும். சரி. ஆ
யூதர் தங்கள் பணிகளுக்கு தனிக்கு சரி கட்டும்படி நியமித்த அன்றைய தினத்தில் ஆயத்தமாய் இருக்க வேண்டும் என்று அந்தந்த நாட்டில் உள்ள சகல ஜனங்களுக்கும் கூறப்பட்டதற்காக கொடுக்கப்பட்ட கட்டளையின் நகல் இதுவே.
ஆ அந்த தினத்தில் ஆ ம் ஆ ஆ ஒவ்வொரு நாட்டிலும் பிரசித்தம் பண்ணப்பட்டது.
இது ஒவ்வொரு நாட்டிலும் பிரசித்தம் பண்ணப்பட்டது. அப்படியே வேகமான ஒட்டகங்கள் மேலும் கோவேறு கழுதைகள் மேலும் ஏகின அஞ்சற்காரர் ராஜாவின் வார்த்தையினாலே ஏவப்பட்டு தீவிரத்தோடு புறப்பட்டு போனார்கள்.
ஆ ஆ ஆ போனார்கள்.
அந்த கட்டளை சூசான் அரண்மனையில் கொடுக்கப்பட்டது.
சூசான் அரண்மனையில் கொடுக்கப்பட்டது.
அப்பொழுது மொர்தெகாய் இளநீலமும் வெள்ளையுமான ராஜவஸ்திரமும் பெரிய பொன்முடியும் பட்டும் இரத்தாம்பரம் அணிந்தவனாய் ராஜாவினிடத்தில் புறப்பட்டான்.
யூதருடைய தலைவன் ராஜவஸ்திரம் உடுத்திக் கொண்டு
சூசான் நகரம் ஆர்ப்பரித்து மகிழ்ந்தது.
சரி, எத்தனை அதிகாரம் வாசிக்கிறீங்க இப்போ? எத்தனை அதிகாரத்தை வாசிக்கிறீங்க?
8.
8ஆம் அதிகாரம்.
8?
ஆமா.
அப்ப போதும், ரொம்ப தூரத்துக்கு போயிட்டோம். 8ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம் வாசி படிங்கய்யா.
ராஜாவின் வார்த்தையையும் அவனுடைய கட்டளையும் போய் சேர்ந்த எல்லா நாடுகளிலும் எல்லா பட்டணங்களிலும் யூதருக்குள்ளே அது மகிழ்ச்சியும் களிப்பும் விருந்துண்டு கொண்டாடும் நல்ல நாளுமாயிருந்தது.
ராஜாவின் வார்த்தையையும் அவனுடைய கட்டளையையும் போய் சேர்ந்த எல்லா நாடுகளிலும் எல்லா பட்டணங்களிலும் யூதருக்குள்ளே அது மகிழ்ச்சியும் களிப்பும் விருந்துண்டு கொண்டாடும் நல்ல நல்ல நாளுமாயிருந்தது.
யூதருக்கு பயப்படுகிற பயம்
யூதருக்கு பயப்படுகிற பயம் தேசத்து ஜனங்களை பிடித்ததினால் அவர்களில் அநேகர்
தேசத்து ஜனங்களை பிடித்ததினால் அவர்களில் அநேகர் யூத மார்க்கத்தில் அமைந்தார்கள்.
யூத மார்க்கத்தில் அமைந்தார்கள். யூத மார்க்கம் என்ன? திராவிடத்தில் இருந்த சான்றோர்கள் கொண்டாடி கொண்டிருந்த அந்த மதம், மதம் அல்ல, அந்த மார்க்கம், அந்த பண்பாடு, அந்த நல்ல பண்பு, சான்றோர்களாய் இருந்த அந்த பண்பு இந்த நாட்டில் பரப்பப்பட்டது. யூதர் தான் பரப்பப்பட்டுச்சா? அன்னைக்கு தான் யூதர் மூலம் தான் வரும். ஒரு லிங்க் கிடைச்சது, அவ்வளவுதான். இன்னும் பாருங்க அந்த வசனத்துல 9ஆம் அதிகாரம் 2வது வசனம் படிங்க ஐயா.
யூதர் அகாஸ்வேரு ராஜாவின் சகல நாடுகளிலும் பட்டணங்களிலும்
யூத ஆகாஸ்வர ராஜாவின் சகல நாடுகள் பட்டணங்களிலே
தங்களுக்கு பொல்லாப்பு வரப்பண்ண பார்த்தவர்கள் மேல் கைபோட கூடிக்கொண்டார்கள். ஒருவரும் அவர்களுக்கு முன்பாக நிற்கக்கூடாது இருந்தது. அவர்களை பற்றி சகல ஜனங்களுக்கும் பயம் உண்டாயிற்று.
அவங்களை பற்றி சகல ஜனங்கள், அதாவது 127 நாடிலும் பயம் இருந்துச்சு. 127 நாளும் பயம் இருந்துச்சு. இந்து தேசம் முதல் இந்தியா தேசம் முதல் எத்தியோப்பியா வரையில 127 நாளும் கடவுளை குறித்த பயம் ஏற்பட்டுச்சு. அன்னைக்கு தான் அந்த நாட்டுல பயம் இருந்துச்சா? இல்ல. அதுக்கு முன்னால ஆதியாகமத்துக்கு போங்க. ஆதியாகமம் எடுங்க. ஆதியாகமம் ஏழு ஏழுன்னு ஒரு பதிவு இருக்கு பாத்துக்கலையா? ஏழுன்னு ஒரு பதிவு இருக்குல்ல, ஆதியாகமத்துல தானே இருக்குது.
7 7 7.
ஏழு ஏழுங்கிற ஒரு வசனம். தம்பி அசன் கொஞ்சம் முடிஞ்ச அந்த ஏழுங்கிற வார்த்தை எழுதி கொடுங்களேன். ஏழு எல்லோஹி அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்குல்ல, அதான் சப்ஜெக்ட் சொல்றேன். கிடைச்ச வசனம் கிடைச்சுன்னா உங்களுக்கு ஆதாரம் கொடுத்துறேன். பெத்தேல் அதுக்கு முன்னாடி சொல்ல மாட்டேன், அது மேல ஒரு 10 நிமிஷம் முன்னாடி இருக்கும். பெத்தேல், பெத்தேல் பைத்தல் முகத்தஸ், அது பெத்தேல் பைத்தல் முகத்தஸ். பைத்தல்ங்கிறது கடவுளுடைய வீடு, அப்பத்தின் வீடுன்னு சொல்லி ஒரு அர்த்தம் இருக்குது, பைபிள் இருக்குது பெத்தேல். அது மற்ற அவங்க இல்லைன்னு சொல்ற காரியம் எனக்கு தெரியாது, அது அவங்க டாக்டர்னு பார்த்துக்கட்டும். அங்க பெத்தேல்ங்கிற இடத்துல ஏழுன்னு ஒரு வசனம் இருக்கு. எலோஹி இலாஹி அப்படிங்கிற வசனங்கள் Quran இலும், அதாவது தமிழோடு ஒட்டியிருந்த அரபிய மொழியிலும் Tamil நாட்டிலும் இருந்தது. சான்றோர்கள் இன்றைக்கு இங்க இருக்கிறாங்க, நால்மாவடி, காயல்பட்டினம், என்னுடைய மூதாதையர்கள் ஆண்டு கொண்டிருந்த நெல்லை நாட்டினர், நெல்லை நாட்டானுடைய நாட்டினர், நெல்லை நாடானுடைய நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிற கிறிஸ்தவ முஸ்லிம் அன்பர்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்களை கேளுங்கள். ஒரு மனுஷன் பாரத்தை ஏற்றிட்டு போனா வண்டிக்காரன் என்ன சொல்லுவான் தெரியுமா? பின்னால் தள்ளுறவன் முன்னால் இருக்கும் இழுத்துட்டு போவான், யோ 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 யோன்னு இழுத்துட்டு போவான். பின்னால் இருக்க என்ன சொல்லுவான்? ஏழு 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 ஏழுன்னு சொல்லுவான். என்ன சொல்லுவான்? ஏழு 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 சொல்லிக்கிட்டே போவான். தள்ளமுனா ஏழு ஏழு ஏழுன்னு கத்திக்கிட்டே போவான். அது வேலு வேலு மாறிச்சு. வேலுனாலும் ஏழுனாலும் அந்த வசனம் அங்க இருக்குது. அது யூதர்கள் காலத்துல வரல, ஆதியிலே வந்துட்டு வசனம் வருமானு எடுத்து வந்துடுறேன், ஞாபகம் வரல எடுத்துறேன்.
தயவு அமைதியாக இருக்குமாறு அமைதியாக இருக்குமாறு மிக பணிவோடு வேண்டுகிறோம். Pin drop silence required if you don't mind, please. Pin drop silence required if you don't mind. நேரத்துக்கு பொழுதுபோக்குக்காக நடைபெறுகின்ற ஒரு நிகழ்ச்சி அல்ல, ஒரு வீணான ஒரு பட்டிமன்றம் கூட அல்ல. இது. அவரை கிட்டத்தட்ட 500 கோடி பேர், ஏறத்தாழ 200 கோடி பேருக்கு மேல், 6 கோடி பேர் அவருடைய மறுமை வாழ்வு சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி அனுபவத்திற்காக இது எந்த பிரயோஜனம் இந்த முயற்சியை ஏற்பாடு செய்யப்பட்டது என்பதை இந்த அவையில் இருக்கிற அத்தனை பேருக்கு கவனத்தில் இருந்த பணிவு கொள்கிறேன். ஆகவே தயவு கூர்ந்து ஐயா அவர்கள் எது சொன்னாலும் சரி, அவருடைய உரிமை அவர் முதல் சொல்வது அவர் கொடுத்திருக்கிற சொல்லி முடிப்பது அந்த முறையில் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதை அமைதியாக நீங்கள் தீர்மானிக்க வேண்டும் என Make the final notice to please remember, pin drop silence is required for the success conclusion of the debate. Thank you.
அதாவது வண்டி இழுத்து பாருங்க வந்து கஷ்டப்பட்டு இழுக்கிறவங்க ஏழு ஏழு சொல்லுவாங்க. இப்ப நாங்க எங்களையும் திருநெல்வேலியில ஏழைன்னு தான் கூப்பிடுவோம் ஒருவனை. நாங்க சொல்ற ஏழைங்கன்னு சொல்ற மொழியில நிறையில வேற எந்த ஊர்க்காரனும் எந்த கிராமம் எந்த திருநெல்வேலி அல்லாத மற்றவங்களுக்கு அது இன்னும் அதிகமா சொன்னா நால்மாவடிக்காரனை தவிர இந்த ஏழைங்கிற வார்த்தையை சரியா சொல்ல முடியாது. நாங்க சொல்ற மாதிரில உங்களால சொல்ல முடியாது யாரா இருந்தாலும். மற்ற வெளி உள்ள ஊர்ல உள்ளவங்க வெளி ஜில்லாக்காரங்க ஏழு. இந்த ஏழை எங்க இருந்து வந்துச்சு? சின்ன பிள்ளையெல்லாம் கூடணும் அவசியம் இல்ல. என் தாத்தாவே நான் ஏழை தாத்தான்னு சொல்லுவேன். ஏழை தாத்தான் தான் கூப்பிடுவேன் எங்க தாத்தாவை. நான் எங்க ஊர்ல பாதிக்கார தாத்தான்னு ஒருத்தர் தம்பிக்கு தெரியும். எங்க தாத்தா செத்து போயிட்டாரு கொஞ்சம் காலத்துக்கு முந்தி. பாதிக்கார தாத்தா ஏழை தாத்தான் தான் கூப்பிடுவேன். அவர் ஏழை பேரங்க வாழை தான் கூப்பிடுவாரு. வாழை ஏழை பேர எங்க வாழை ஏழை பேர அப்படிதான் கூப்பிடுவாரு. நான் ஏழை தாத்தா என்ன கேட்போம் சின்ன வயசுல. பிறகு அது கொஞ்ச நாள் போன பிறகு அது ஒரு அவமான சொல்லு மாதிரி தோணிச்சுது. இந்த சொல்லு என்னது? கடவுளை வேண்டிக் கொள்கிற சொல் ஏல் எலோஹி.
8:35.
வாசிங்கய்யா.
அங்கே அவன் ஒரு பலிபீடத்தை கட்டி தன் சகோதரனுடைய முகத்துக்கு தப்பி ஓடின போது அங்கே தனக்கு தேவன் தரிசனமானபடியால் அந்த ஸ்தலத்திற்கு ஏல் பெத்தேல் என்று.
கட்டி தப்பி ஓடின போது தேவன் தரிசனமானபடியால் அந்த ஸ்தலத்திற்கு ஏல் பெத்தேல் என்று சொன்னா, நான் ஏழை நீங்க தாத்தா கூப்பிட்டா என்னையா தப்பு? இது?